ஒரு கட்சியில ஒரு நபர் தலைமறைவாகலாம், ஆனா ஒரு கட்சியே இங்கே தலைமறைவாகி இருக்கிறது. இப்போது வரைக்கும் விஜய் அவர்கள் கரூர் செல்ல இருப்பதாக தகவல். விஜய் கரூருக்கு அக்டோபர் பதினேழு செல்ல இருப்பதாக தகவல். விஜய் கரூரில் தனியார் மண்டபத்தில் மக்களை சந்திப்பதாக தகவல். விஜய் பனையூருக்கு மக்களை வரவைப்பதாக தகவல். புஸ்ஸி ஆனந்த் வெளியே வருவதாக தகவல். நிர்மல் வெளியே வருவதாக தகவல். ராஜ்குமார் இப்படி பேசியிருப்பதாக தகவல். இப்படி தகவல் தகவல்னு சொல்றாங்களே ஒழிய அந்த தகவலை யாரு கொடுக்குறாங்கன்னு சொல்ல. அக்டோபர் பதினேழு விஜய் அவர்கள் கரூருக்கு போவாரு, அவர் மக்களை சந்திப்பாரு, நிவாரண தொகையை கொடுப்பாரு, மக்களை ஒரு மண்டபத்தில் வச்சு பேசுவாரு, தன்னுடைய உள்ள குமுறலை கொட்டுவாரு அப்படின்னு ஊடகங்களை சொல்லப்பட்டதை ஒழிய அக்டோபர் பதினேழு முடிஞ்சு இன்னோட ரெண்டு நாள் ஆகுது. இன்னைக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியும் பிறந்துருச்சு. அப்போ விஜய் அவர்கள் கரூருக்கு இது வரைக்கும் போகல. அப்ப தீபாவளிக்கு முன்னாடி போக முடியாது. தீபாவளி முடிந்த பிறகு தென் மாவட்டங்கள்ல தொடர்ச்சியா மருதுபாண்டியர் குருபூஜை, தேவர் ஜெயந்தியார் வந்துடும். காவல்துறை வந்து மொத்த மொத்தமா அங்க குவிக்கப்படும். இந்த பக்கம் காவல்துறை பற்றாக்குறை காரணமாக அவருக்கு அங்க அனுமதி கிடைப்பதற்கும் வாய்ப்பு இல்லை. இப்போது வரைக்கும் ஒரு அனுமதியும் கேட்கல.